ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு சாய் சொந்தங்களே, பொதுவாகவே பௌர்ணமி அப்படின்னா நமக்கு ரொம்ப ஒரு வெளிச்சம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சந்திரனுடைய அந்த முழு நிலவு நாள் அன்னைக்கு நம்ம சத்யநாராயண விரதம் அதை கடைபிடிக்கிறோம். 10 வருஷமா, ஒரு நாள் 2 நாள் இல்லை, 10 வருஷமா ஒரு மாதத்திற்கு ஒரு பௌர்ணமி, 12 மாதத்துக்கு 12 பௌர்ணமி, 10 12 10 எத்தனை பௌர்ணமி நம்ம பண்ணியிருக்கிறோம்னு பாருங்க. தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சிறப்பு இது. இந்த சித்ரா பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சிறப்பு. சித்திரை எல்லாருக்கும் தெரியும். அன்றைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களும் அந்த பௌர்ணமி, அந்த நிலவு நாள், முழு நிலவு நாளைக்கு ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. அன்றைக்கு இந்த பிரபஞ்சத்தினுடைய இந்த சக்தி, பிரபஞ்ச சக்தி ஈடு இணையற்ற நிலையில அதனுடைய வைப்ரேஷன், கடல் அலை அதிகமான அலையையும், காற்று, இன்னும் பூமி, இந்த அண்ட பிரபண்ட சக்தி எல்லாமே ஒரு விரிவடைந்து அதன் மூலமாக நமக்கு மனிதர்களுடைய இருக்கிற, மனிதருக்கு உள்ளாக இருக்கிற அந்த எண்ணங்களும் உணர்வுகளும் அதிகமாக விரிவடைந்து அந்த அறிவும் கூட தெளிவும் கூட ஒரு உற்சாகமும் கூட அன்றைக்கு பிறக்கும். எந்தெந்த மனிதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்களோ அந்தந்த நிலை அதிகமாகும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா, மனநிலை சரியில்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு அது அதிகமாக இருக்கும். ஏதோ அதிகமான கனவுகள் இருப்பாங்க, அது அதிகமாகும். எப்படி நம்ம இது அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி சொல்லும் பொழுது மந்திரங்களுக்கு சக்தி அதிகமாக இருக்கோ அந்த மாதிரி வளரக்கூடிய விஷயம் அக்ஷய பாத்திரம் மாதிரி வச்சுக்கலாம், அக்ஷய திருத்தை மாதிரி வச்சுக்கலாம். ஸோ அந்த வளர்ச்சி அதிகமாக இருக்கும். எது இருக்குதோ அது அதிகமாகிடும். ஸோ நம்ம எதை நம்ம அந்த நாளில் வைக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்னா, நம்ம நிறைய ஆன்மீகத்திலையும் மந்திர உச்சாடனங்களையும் நிறைய பூஜை புனஸ்காரங்களையும் கோவிலுக்கு செல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களையும் அன்னைக்கு செஞ்சோம்னா ரொம்ப சிறப்பு. பாபாவை அன்றைக்கு பாபாவை வழிபாடு பண்ணுறது ரொம்ப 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 சிறப்பு. அதையும் தாண்டி இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அந்த பௌர்ணமி நாளில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் இந்த நாள், இந்த சத்யநாராயண பூஜை. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஷீரடியில் சத்யநாராயண அந்த பூஜையை தொடர்ச்சியாக தினம் தினம் செய்வாங்க. அது எந்த நாளும் எல்லாம் நாள் கணக்கெல்லாம் கிடையாது, நல்ல நாள் கெட்ட நாளும் கிடையாது, தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே இருக்கிறாங்க ஒரு ஒரு நாளும். அதுக்குன்னு தனியாக மண்டபம் இருக்குது.
அங்கே தான் சாயப்பாவை நான் தரிசனம் செஞ்சேன் நேரடியாக. அது ஒரு தனி பதிவாக போட்டிருக்கேன். இன்னொருத்தரை நான் இன்னொரு முறையை நான் சொல்கிறேன். இந்த மீன் டைம் அங்கே வந்து சீரடியில் அந்த மண்டபத்தில் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 பேராவது இந்த பூஜையில் ஈடுபடுறாங்க. நானும் போனால் கண்டிப்பாக நான் அதில் ஈடுபடுவேன். இந்த மாதத்தில் நாமெல்லாம் என்ன செய்யணும், இந்த அப்பாவுடைய பிள்ளைகள் என்ன செய்யணும் அந்த மாதத்துலனாக்கா, கண்டிப்பாக எங்கெல்லாம் உங்களுடைய பகுதியில் பாபா கோயில்கள் இருக்குதோ அங்கெல்லாம் போய் நேரடியாக போங்க. நேரடியாக போயிட்டு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு, பௌர்ணமி நம்ம தொடர்ச்சியாக பண்ணுறோம்னு ஏற்கனவே சொன்ன மாதிரி, இந்த சித்திரை திருநாள் வரக்கூடிய அந்த பௌர்ணமி சாயங்காலத்தில் சத்யநாராயண பூஜையில் கலந்துக்கங்க. அது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். இந்த நாளில் சித்திரகுப்தனுக்கு சிறப்பு வழிபாடு செய்கிறது, பாவங்கள் எல்லாம் போயிடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நல்ல கர்மங்கள் பெருக வேண்டும் என்று விரதத்தை அனுஷ்டிக்கணும். நல்ல நல்ல கர்மங்கள், கர்மம்னா செயல், அவ்வளோதான். கர்மா கர்மம் அப்படி சொல்கிறோம், அப்படிலாம் சொல்லக்கூடாது. அது வந்து ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி போச்சு. கர்மம்னா செயல், கர்மமே கண்ணாயினார் அப்படின்றாங்கல்ல, அந்த மாதிரி. ஸோ நல்ல கர்மங்களை செய்யறது, நல்ல விஷயங்களை நல்ல செயல்களை செய்யறது அன்றைக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு தான் சொல்றாங்க பெரியவங்க. இந்த சித்ரா பௌர்ணமியுடைய சிறப்பு அதுதான். சித்திரகுப்தனுக்கு உகந்த நாள். மனிதர்கள் பாவ புண்ணிய கணக்குகளை எழுத சித்திரகுப்தன் அவதார தினம் இந்த நாள். எப்படி மனிதனுடைய நம்மளுடைய பாவ புண்ணியத்தை சித்திரகுப்தர் எழுதுறார் இல்லையா, அந்த எழுத்தாணி வச்சு எழுதுறார் இல்லையா, அது இன்றைய தினத்துல தான் அவர் பிறந்த நாள். ஸோ அவர் பிறந்த நாளை நம்ம வந்து கொண்டாடுறது ரொம்ப சால சிறந்த ஒன்று. அதே மாதிரி வழிபாட்டு முறை என்னன்னா, ஆலயங்களுக்கு நம்ம சென்று சித்திரகுப்தரை வழிபாடு செய்யலாம். நான் அடிக்கடி காஞ்சிபுரம் போனேன்னா சித்திரகுப்தருக்கு தனியாக அங்கே வந்து ஆலயம் இருக்குது. அந்த பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துலேயே அந்த பிரதான சாலையிலே இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்கும் அந்த கோவில். அந்த கோவிலுக்கு நான் அடிக்கடி போயிட்டு வருவேன். அந்த சித்திரகுப்தனை நீங்கள் போய் வழிபாடு பண்ணுறதுக்கு நேரடியாக போக முடியலைன்னா, நீங்கள் இருக்கிற இடத்துலையே சித்திரகுப்தனை நினச்சி வழிபாடு செஞ்சாலே போதும், உங்கள்கிட்ட அவர் வந்துடுவார். சித்திரகுப்தா அது என்ன, நம்ம வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ்லலாம் நம்ம போயிட்டு கொஞ்சம் எனக்காக கொஞ்சம் சிறப்பு சிபாரிசு செஞ்சு என்னுடைய கணக்கெல்லாம் சரி பண்ணி கொடுங்க, கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுங்க, நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு சித்திரகுப்தனை கேட்க முடியுமா? அதெல்லாம் கேட்கப்படாது. செய்யறதையே சரியாக செஞ்சுட்டா அவர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இல்லை, அப்படிதானே? செய்யறதையே சரியாக செஞ்சுட்டா பிரச்சனை இல்லை. அதே மாதிரி கிரிவலம், அன்றைக்கு கிரிவலம் போகிறது திருவண்ணாமலையில் கிரிவலம் நான் தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கேன். சில சில நாட்கள் தவிர அன்றைக்கு போகிறது நான் ப்ரப்போஸ் பண்ணியிருக்கேன். அவர் தான் கூப்பிடணும், அண்ணாமலையார் தான் கூப்பிடணும். அந்த திருவண்ணாமலை போன்ற அந்த இடங்களுக்கு கிரிவலம் செல்றது ரொம்ப சால சிறந்தது. இந்த நாளில் விரதம் இருந்து நல்ல காரியங்கள் செய்து நல்ல பலன்களை நாம் அனுபவிக்கலாம். அதே மாதிரி புண்ணிய தீர்த்தங்களில் நீராடம் செய்யலாம்.
கடல், அப்புறம் வந்து நல்ல ஆறுகள், புனித நதிகள், இதிலெல்லாம் வந்து பாவங்கள் நீரை தீர நாம் நீராடலாம். ஸோ இதெல்லாம் வந்து செஞ்சோம்னா பாபா எப்படி வந்து அந்த கோதாவரி நதிக்கரையிலேருந்து எல்லா விதமான அற்புதங்களையும் செய்தாரோ அதே மாதிரி அவர் இன்றைக்கும் நமக்கு செய்வார். இதெல்லாம் செஞ்சோம்னா சரி, நம்ம கண்டிப்பாக செய்வோம். இந்த தவறாமல் இந்த சத்யநாராயண விரதத்தை இந்த நாளில், வருஷமெல்லாம் விட்டாலும் பரவாயில்ல, இந்த டேவை, இந்த நாளை, இந்த சித்ரா பௌர்ணமி திருநாளை விடாதீங்க. விட்டீங்கன்னாக்கா திருப்பி அடுத்த வருஷம் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணும். அதான் அன்றைக்கு வந்து ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ஒரு தடவை நம்ம அந்த மந்திரத்தை சொன்னால், ஒரு தடவை அந்த பூஜையில் நம்ம வந்து அட்டன் பண்ணோம்னா, பங்கெடுத்துக்கிட்டோம்னா பலன் பல்கி பெருகும். அதுதான். சரி, மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சிந்திப்போம், சந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.